இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நம்ம எந்திரிச்சு நம்ம உடனே நம்ம குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து பயங்கரமான ஒரு பலனை கொடுக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த டைமில் நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியான பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா பலன் வந்து ஒரு அபரிவிதமான பலன் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த டைமில் வந்து நம்மளால் எழுந்திருக்க முடியாது. சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில் எழுந்து நம்ம வந்து குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு. ஆனால் அப்படி நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா வந்து பயங்கரமான ஒரு பலன் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் தேவர்களோட அருளும் தெய்வங்களோட அருளும் வந்து பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஆனால் அந்த டைமில் நம்மளால் எந்திரிச்சு சாமி கும்பிட முடியல அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம வேற என்ன செய்யலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த டைமுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அந்த சந்தியா காலம் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தியா காலம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரம். சாயங்காலம் அந்த 3 மணிலேருந்து 6 மணி இருக்கக்கூடிய அந்த காலத்தை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா சந்தியா காலம்னு சொல்றாங்க. அந்த சந்தியா கால நேரத்தில் வந்து லாஸ்ட் 1 மணி நேரம், அதாவது 5 to 6 அந்த டைம்ல வந்து நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த டைமுக்கு இணையான ஒரு பலனை கொடுக்குது. மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 மணிக்குள்ள நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுறது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே தான் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுறோமே. ஆனால் நம்ம வந்து 6 மணி ஆகிறதுக்குள்ளேயுமே நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ஒரு ராஜ யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்தியா காலம் சொல்லக்கூடிய அந்த சாயந்தர நேரத்தில் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது அத்தனை தெய்வங்களோட ஆசீர்வாதமும் வந்து நம்மளை வந்து சேரும். 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகிறத வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியும். இதை செய்ய செய்ய தான் நமக்கான அதுக்கான பலன் கிடைக்கும். நாளே வந்து மாறும்னு கேட்டோம்னா கண்டிப்பாக மாறாது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கான பலனை வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் வந்து ஒவ்வொரு திரி போட்டு விளக்கேற்றுறாங்க. அதில் இந்த மஞ்சள் திரி அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் நீங்கிறதுக்காக இருக்கக்கூடிய திரி தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் திரி அப்படின்னு சொல்றது. துன்பங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மஞ்சள் திரிக்கு காணப்படுது. மஞ்சள் திரியில விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா கஷ்டங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது போல நீங்க பிரம்ம முகூர்த்த டைம்ல எழுந்திருக்கிறீங்களா, அப்ப நீங்க வந்து விளக்கேற்றும் போது 5 முக விளக்க வச்சு நீங்க இந்த மஞ்சள் திரியில விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பலன் வந்து பல மடங்கா கிடைக்கும். இப்ப சொன்ன வந்து இந்த சாயங்கால நேரம், அதாவது சந்தியா கால நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் இதுக்கான இது பயன்படுத்துறது மிக மிக விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. ஆகையினால இப்போ உங்களால் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்திருக்க முடியலன்னா கூட இந்த சாயந்தர நேரத்தில் வந்து நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த டைமில் கிடைக்கக்கூடிய அதே பலனை வந்து நம்ம அந்த சாயந்தர வேளையில் விளக்கேற்றுறது மூலமாக நம்ம பயன்பெறலாம். மேக்ஸிமம் வந்து 6 மணிக்கு மேலே தான் விளக்கேற்றுறோம். ஸோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் 5 to 6 மணிக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் நற்பலன்களையும் பெறலாம். பிரம்ம முகூர்த்த டைமில் எந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வந்து மனப்பூர்வமாக வேண்டுறோமோ அதே போல் நீங்கள் அந்தி சாயிர நேரத்தில் அந்த சந்தியா கால நேரத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பலன் வந்து உங்கள் கை மேலே கிடைக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த புதிய தகவல் சந்திக்கலாம். நன்றி.